Vairanenjam, Vairanenjam.
உங்க அம்மாவால நான் குழந்தையா இருக்கிறப்போ எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா? அதை விடவா நீ கஷ்டப்படுற? உன் அம்மா பண்ண பாவத்துக்கு நீ அனுபவிச்சுதான் ஆகணும். பெத்தவ பட்ட கடனை தீக்கலன்னா உனக்கு நரகம் கிடைச்சிரும் கண்ணா, அதுவும் ஜெயில்ல.
பவானி,
ஏய், ஃபர்ஸ்ட் பணத்தை கொண்டு வந்தியா? ஆ, கொடுத்துட்டு போயிட்டே இரு.
பவானி, எங்க அம்மா என்ன தப்பு பண்ணிருந்தாலும் அதுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். தயவு செஞ்சு அந்த போட்டோ சீடிஸும் கொடுத்துரு.
நான் என்ன பைத்தியக்காரியா? படிச்ச முட்டாளா இருக்க? நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் இல்ல, நீ உயிரோடு இருக்கிற வரைக்கும் பணத்தை கொடுத்து தான் ஆகணும். எடு.
ச்சே, என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ற பவானி. இதோட விட்டுரு. முடிஞ்சு போன கதையை கலராத. அங்க சொல்லுவேன் இங்க சொல்லுவேன்னு என்னை மிரட்டாத. நான் நந்தினியோட சந்தோஷமா வாழணும்னு ஆசைப்படுறேன். அந்த வைரம் அவன் வேற ஜெயிலுன்னு தப்பிச்சிட்டான். சக்தி ஒரு பக்கம் அந்த உண்மையான கொலைகாரனை கண்டுபிடிச்சே தீர்வேன்னு கங்கணம் கட்டிட்டு இருக்கா. வேணாம் பவானி, என்னை மாட்டி விட்டுறாத.
ஏய் நிறுத்து, டைம் ஆச்சு, கிளம்பு. அடுத்த பௌர்ணமிக்காக காத்துரு. பாய்.
நினைச்சேன் அந்த பவானியா தான் இருக்கும்னு நினைச்சேன். அவதான் உங்களுக்கு எவ்வளவு டார்ச்சர் கொடுத்ததா? ஹாஸ்பிட்டல் நீங்க போன்ல பேசும்போதே நான் பாத்துட்டேன். என்னடா என் பேர் அடிபட்டதேன்னு பார்த்தேன். வீட்டுக்கு வந்தப்பவே டென்ஷனா வந்தீங்க. வீட்டுக்கு வந்த உடனே கிளம்பிட்டீங்க. ஃபாலோ பண்ணி வந்து பார்த்தா இங்க இருக்கீங்க. அந்த திலோத்தமா விஷயத்துல மாட்டினீங்க. அந்த மாதிரிதான் எதுவுமா?
நந்தினி, வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சாத.
பின்ன எதுக்கு நீங்க பவானிக்கு பணம் கொடுக்கணும்? எதுக்கு பயப்படுறீங்க? ஏன் உங்க அம்மா செத்து போகும்போது பவானிக்கு பௌர்ணமிக்கு பௌர்ணமி பணம் கொடுன்னு சொல்லிட்டு போனாங்களா? அந்த சீடிலையும் போட்டோலையும் என்ன இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சாகணும், சொல்லுங்க.
நந்தினி வேணாம் ப்ளீஸ். இப்போ எதுவா இருந்தாலும் வீட்டில் போய் பேசிக்கலாமே.
இல்ல முடியாது. ஏன் பவானி எதுக்கு உங்களை மிரட்டணும்? அந்த சீடியும் போட்டோவை பார்த்து நீங்க எதுக்கு பயப்படுறீங்க? வைத்தீஸ்வரி அத்தைய நீங்க தான் கொன்னீங்களா?
நந்தினி,
சொல்லுங்க, அத்தைய நீங்க தான் கொன்னீங்களா?
நந்தினி, என்ன கேள்வி கேட்குற? பெத்த தாய் எந்த மகனாச்சும் கொலை பண்ணுவானா? எங்க அம்மா ஆயிரம் அநியாயம் பண்ணாங்க தான். அப்போ நான் அவங்களுக்கு தானே சப்போர்ட்டா இருந்தேன். அதுக்கு காரணம் அவங்க மேல இருந்த பாசம். நந்தினி, அவங்கள நான் கொலை பண்ணுவேனா?
பின்ன என்ன காரணத்தை வச்சு பவானி உங்களை மிரட்டிட்டு இருக்கா?
நந்தினி, உனக்கே நல்லா தெரியும், அம்மாவோட மர்டர் இருந்தப்போ நான் அங்கே போயிருந்தேன். நான் போறதுக்கு முன்னாடி அம்மா யாரோ கத்தியில குத்தி இருந்தாங்க. அதை பார்த்து நான் கதறி துடிச்சேன்.
அங்க நான் என் வாட்சை மிஸ் பண்ணிட்டேன். மறுபடியும் நான் அதை போய் எடுத்துட்டு வந்தேன். இதை அந்த பவானி போட்டோவும் வீடியோ எடுத்து வச்சிருக்கா. இது எனக்கு தேவையில்லாத டார்ச்சர் தான். அந்த வைரம் அவன் வேற ஜெயிலுன்னு தப்பிச்சிட்டான். அந்த சக்தி சிஐடி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா. நீயே சொல்லு நந்தினி, நான் என்ன பண்ண முடியும்?
நடந்ததெல்லாம் நிதானமா நின்னு போட்டோ எடுத்திருக்கானா? அப்ப பவானிக்கும் இந்த கொலைக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்கு. வைரம் கண்டிப்பா இதை பண்ணிருக்க முடியாது. பயந்தாங்கொலி, எனக்கு நல்லா தெரியும். இந்த பவானி தான் இந்த கொலையை செஞ்சிருக்கா. பவானி இனிமேல் எப்படி டீல் பண்றேன்னு பாருங்க. இனிமே நீங்க அவளுக்கு பயப்படவும் வேணாம், பணம் கொடுக்கவும் வேணாம். எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். வாங்க போலாம்.
மாமி, உங்களுக்கு பிடிச்ச ஸ்ட்ராங்கான ஃபில்டர் காப்பி குடிங்கோ. என்ன மாமி ரொம்ப டல்லா இருக்காங்க? இந்த காப்பியோட வாசனையிலேயே நிஜ உலகத்துக்கு வர போறீங்க பாருங்க நீங்க.
இதோ பாரு அண்ணாமலை, இனிமே நீ என் கூட பேசாத. உன் கையால காஃபி இல்ல, ஒரு சொட்டு தண்ணி கொடுத்தா கூட என் நெஞ்சில இறங்காது.
நான் கொடுக்காம வேற யார் கொடுப்பா?
நேக்கு கை காலெல்லாம் நன்னாதாண்டா இருக்கு. நேக்கு காஃபி போட்டுக்க தெரியும், நன்னா சமைச்சு சாப்பிட தெரியும். இனிமே உன்னோட சொந்த பந்தம் எதுவுமே நேக்கு வேண்டாம். போட.
மாமி மாமி ஏன் மாமி இப்படிலாம் பேசுறீங்க நீங்க? பழைய காலத்து படத்தில் வர சவுக்கார் ஜானகி மாதிரி ஏன் தள்ளி தள்ளி பேசுறீங்க?
போதும்டா போதும். உன்னை என்னோட பேரனா நினைச்சேன். உன் மேல தனி பாசமே வச்சிருந்தேன்டா. ஆனா நோக்கு என் மேல கொஞ்சம் கூட பாசமே இல்லையடா.
மாமி, நான் என்ன மாமி தப்பு பண்ணேன்? இப்படிலாம் நீங்கள் பேசுனீங்கன்னா என் மனசு தாங்காது மாமி.
இதெல்லாம் வெறும் வார்த்தைடா. நேத்து ராத்திரி பூரா நான் கண்ணே மூடலடா. முந்தா நாள் ஜீவா இங்க வந்தான்ல, அவனை தனியா கூட்டின்னு போய் என்னடா சொன்ன? அவன்கிட்ட என்னடா பேசுன? மாமிதான் கொலகாரின்னு சொன்னல,
மாமி அது வந்து மாமி.
என்னடா வந்து போயின்னு அந்த கோயம்புத்தூர்காரன் சொன்னான்னா அது நீ நம்பிடுவியா? அவன் என்ன மாமியாரவே மதிக்கல. அவன் இருக்கட்டும், நீ சொல்லலாமாடா? உன் வாயிலிருந்து இப்படி ஒரு வார்த்தை வரலாமாடா? ஏண்டா என் முகத்தை பார்த்து சொல்லு, நான் வைத்தீஸ்வரரை கொன்னு இருப்பேனா? ஏண்டா என்ன பார்த்தா நோக்கு கொலகாரி மாதிரியா தெரியறது? என் புருஷன் வேண்டாம், என் பொண்ணு வேண்டான்னு நான் ஒதுக்கிட்டு மரகதத்துக்காகவும் வைரத்துக்காகவும் ஏன் இந்த குடும்பத்துக்காகவே என்ன வேலைக்காரியா நான் அர்ப்பணிச்சுக்கல? வைத்தீஸ்வரர் இந்த வீட்டுல காலடி எடுத்து வச்சதும் என் மரகதம் உயிரை விட்டுட்டா. அப்ப நினைச்சிருந்தா நான் வைத்தீஸ்வரை கொன்னு இருக்க முடியாது. தன்னுடைய சுயநலத்துக்காக வைத்தீஸ்வரி வைரத்தை ரூம்ல அடைச்சு வச்சா, பைத்தியமா முட்டாளா மாத்தனா. அப்ப என்னால வைத்தீஸ்வரை கொன்னு இருக்க முடியாது.
பூரா பூச்சிங்களுக்கு நடுவுல சோறு தண்ணி கூட இல்லாம மாக்கானா மடையனா வைரம் வளரணும்னு கொடுமைப்படுத்தினா. அதை எல்லாத்தையும் இந்த பாவி கண்ணால பாத்துட்டு இருந்தேன். அப்ப என்னால அவளை கொன்னு இருக்க முடியாது சொல்லுடா. அவ என்னைக்காவது திருந்துவா, வைரத்துக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கும்னு நான் நம்பிக்கையோட காத்துட்டு இருந்தேன். அந்த நம்பிக்கைக்கு பரிசாதான் தெய்வ நேக்கு சக்தியை பரிசா கொடுத்தது. சக்தி வைரத்துக்கு மனைவியா வந்து அவனை மனுஷனாக்கி பார்த்தா. நேக்கு வைத்தீஸ்வரி மேல பழி உணர்ச்சி இருந்திருந்தா அப்ப நான் அவளை கொன்னு இருக்க மாட்டேன்.
மாமி, என் மனசுல எந்த கட்டணமும் இல்லை மாமி. மகாலட்சுமி சொன்னதுனால தான் நான் சொன்னேன். என்ன எதுவும் தப்பாக நினைக்காதீங்க மாமி. மாமி, உண்மையை சொல்லணும்னா உங்களை என் தாயா தெய்வமாக நினைக்கிறேன் மாமி. வைரம் என் ஜெயிலேருந்து தப்பிச்சு போலீஸுக்கு பயந்து ஒரு பக்கம் குழந்தை தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்காரு. அவரால் பேசக்கூட முடியல, ஒரு வாய் சோத்தை கூட நிம்மதியாக சாப்பிட முடியல. அதான் அந்த வேதனை தாங்க முடியாமல் மகா சொன்னதை அப்படியே நான் ஜீவா சார்கிட்ட சொல்லிட்டேன். மற்றபடி எனக்கு வேற எதுவும் கெட்டணும் இல்லை மாமி. என்னை தண்டிச்சிடாதீங்க, என்னை சவிச்சிடாதீங்க மாமி. நான் மகாவோட சேர்ந்து வாழணும் மாமி. உங்க காலை வந்து கெஞ்சி கேட்குறேன் மாமி.
டே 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 போதுண்டா, உன் மனசு வெள்ளந்தின்னு எனக்கு நன்னா தெரியும். வைரத்து மேல நேக்கு மட்டும் பாசம் இல்லையா? உள்ளுக்குள்ளேயே எவ்வளவோ வேதனைகளை வச்சுண்டு சிரிச்ச முகத்தோட இந்த ஆத்துக்குள்ளேயே வலம் வந்துட்டு இருக்கேன் நோக்கு தெரியுமா? சக்தி என்னதான் தைரியசாலியா இருந்தாலும் மனசுக்குள்ளேயே புழுங்கின்னு இருக்கா. இப்ப அவ பச்சை உடம்புக்காரி வேற. எல்லாரும் வேதனையை வெளியே காட்டின்னு இருந்தா அவ உடஞ்சு போயிடுவான்னுதான் நான் சிரிச்சு பேசின்னு இருக்கேன்.
எனக்கு புரிஞ்சிருச்சு மாமி. இனிமே தவறி போய் கூட வார்த்தையை விட மாட்டேன். நான் ஒரு கிறுக்கேன் மாமி, நான் ஒரு கிறுக்கேன்.
என்னடா அது மேல இருந்து பால் பாட்டில் விழறது?
என்ன மாமி இது?
என்னடா அது?
குழந்தை பால் டப்பா படிக்கட்டுலேருந்து உருண்டு வருது. குழந்தை தவறி விழுந்துருச்சா என்ன?
ஐயோ என்னன்னு தெரியலையே. சக்தி மேலதானே இருந்தா? சக்தி, ஐயோ என்னம்மா?
சக்திமா, சக்திமா,
சக்தி சக்தி சக்தி, என்னடி ஆச்சு நோக்கு? கொஞ்ச நேரம் தப்பி இருந்தா குழந்தை கீழே விழுந்திருப்பான்.
ஐயோ,
ஐயோ செல்லம்.
ஒன்றும் ஆகலாமா. பால் டப்பா கீழே வந்த உடனே நாங்கள் ஓடி வந்துட்டோம்.
கடவுளே, எனக்கு மனசே சரியில்லை மாமி. நான் எந்த விஷயத்தை கையில எடுத்துக்கிட்டாலும் அதை சீக்கிரம் சீக்கிரமா நான் செஞ்சு முடிச்சிருவேன். ஆனா இன்னைக்கு வரைக்கும் கொலையாளி யாருன்னே கண்டுபிடிக்க முடியல. ஆனந்தா அருணாச்சலமா, பாக்கியமா கந்துவெட்டி முருகனா, பவானியா மதனா, யாருன்னே தெரியல. நந்தினிக்கு இதுல சம்பந்தம் இல்லைங்கிற ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் கிளியர் பண்ணிருக்கோம். புதுசா பாக்கியம் பாலகிருஷ்ணன் ஒருத்தன் பேரு சொல்லியிருக்கா. யோசிச்சு பார்த்தா அவன் மேல எந்த சந்தேகம் வருது.
சக்தி, அந்த பாலகிருஷ்ணன் மேல எனக்கு ஆழமான சந்தேகம் இருக்கு. வைத்தீஸ்வரி தாய்மாமனோட தம்பி. அவன் வீடு தேடி வந்து வைத்தீஸ்வரி கிட்ட என் கையால தான் உனக்கு சாவுன்னு மிரட்டிட்டு போனதா பாக்கியம் என்கிட்ட சொன்னான். அந்த நேரத்துல நான் அதை பெருசா எடுத்துக்கல. ஆனா இப்ப அவன் சொன்ன மாதிரி செஞ்சுட்டானோன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு.
அந்த ஆளு யாரு எங்க இருக்கான்னே தெரியாம எங்க போய் மாமி அவனை தேடுறது? அவனை கண்டுபிடிக்கிறதே கஷ்டமாச்சே.
அது சிம்பிள் மேட்டர் தான் சக்திமா. கிட்டத்தட்ட அவன் இடத்த நான் கண்டுபிடிச்ச மாதிரி தான்.
என்ன சொல்ற?
அண்ணாமலை, அவன் இருக்கிற இடம் உனக்கு தெரியுமா?
மாமி, பாக்கியத்தை இஷ்டத்துக்கு புகுந்து தள்ளினா போகிறோம், அது பாட்டுக்கு உண்மை எல்லாத்தையும் கடகடன்னு கொட்டிடும். நேற்று பாக்கியத்தை மார்க்கெட்டில் பார்த்து புகுந்து பேசினேன். உடனே எல்லா உண்மையும் அவங்க சொல்லிட்டாங்க. புது ரூட்டை வேற ஒன்று சொல்லியிருக்காங்கம்மா அவங்க.
என்ன சொன்னா? என்ன அண்ணாமலை, விஷயத்த சொல்லு.
சொல்கிறேம்மா. அம்மா, சைதாப்பேட்டில் ஒத்தவாட தெருவுன்னு ஒரு தெருவு இருக்காம்மா. அங்கே கேசவாதியார்னு ஒரு வாத்தியார் இருக்காரம்மா. அவர் ஸ்கூல்லேருந்து ரிட்டையர் ஆனவரான். அவருக்கு இந்த பாலகிருஷ்ணன் இருக்கிற இடம் நல்லாவே தெரியுமாம்மா. ஆனால் அந்த கேசவாதியார் இப்போ அங்கே இருக்காரா இல்லையான்னு தெரிலங்கிறா பாக்கியம்.
எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு கடைசியில இருக்காரா இல்லையான்னு தெரியலன்னு ஒரு குண்டு தூக்கி போடுறியாடா.
மாமி, அண்ணாமலை நல்ல விஷயத்தை தானே சொல்லியிருக்கான். ஒரு முயற்சி பண்ணி தான் பாப்போமே. அண்ணாமலை, நீ உடனே வண்டி எடு. மாமி, நீங்க குழந்தைய பாத்துக்கோங்க. நான் உடனே போய் அந்த கேசவன் பிள்ளைய விசாரிச்சுட்டு வந்துடுறேன். பெரியவர் அங்க இருக்கணும் கடவுளே.
சக்தி, வைத்தீஸ்வரியும் அதே ஏரியால தான் இருந்தா. ஒருத்தர் இல்லைன்னா ஒருத்தர்ட்ட விசாரிச்சு பார்த்தா கண்டிப்பா அவன் எங்க இருக்கான்னு தெரிஞ்சிடும். நம்பிக்கையோட போயிட்டு வா.
வெற்றியோட வரோம் மாமி, வாங்கம்மா போகலாம்.
சரி மாமி.
வர முதலாளி.
அச்சே செல்லக்குட்டி பாரு. ம், இந்த செல்லக்குட்டிக்கு எங்க அம்மா பேரை வச்சுட்டேன். இப்ப திட்ட கூட முடியல. ஒரு வாரம் ஹாஸ்பிட்டல்ல என்ன பாடுபடுத்துன. என்ன செல்லம்
ஆமா மேடம், கண்ண அசர விட்டாளா அவ. அப்படியே அவ பாட்டி இம்ச அரசி வைத்தீஸ்வரி மாதிரி தான் பண்றா.
பாக்கியம்.
தெரியாம வாயில வந்துருச்சு மேடம். இவ உங்க அம்மா மரகதம் தான், வைத்தீஸ்வரி இல்ல இல்ல.
குட்டி தெய்வத்தை பற்றி பாக்கியம் தப்பான கமெண்ட்ஸ் அடிச்சிருச்சு. அதுக்கு ஒரு விசாரணை கமிஷன் வச்சு என்கொயரி பண்ணிடுவோம் தெய்வமே.
டேய் அருணாச்சலம், டங்கு ஸ்லிப் ஆயிருச்சு. நீ வேற கச்சேரியில B B B.
என்ன எங்க சத்தம்?
அது ஒன்றும் இல்லைங்கய்யா, முந்தைய விட இப்போ குட்டி தெய்வம் ரொம்ப அழகாயிருச்சு இல்லைங்களா, அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம், லக்ஷ்மிக்காக மேடத்துக்கிட்ட மீட்ரு போட வேண்டியிருக்கு. இந்த நேரத்துல கவுத்துருவான் போல இருக்க.
சரி சரி, முதல்ல என் குழந்தைக்கு திருஷ்டி சுத்தி போடு. நந்தினி, நான் ஆஃபீஸ் போய்ட்டுறேன்.
முதலாளி, குளு குளுன்னு ஒரு கிரேப் ஜூஸை குடிச்சிட்டு போங்க. வெயில் சும்மா தக தகன்னு அடிக்குதுல்ல. இருங்க வாரேன்.
செல்லக்குட்டி, என் கண்ணுக்குட்டி,
நல்ல வேலைங்க, அவ மட்டும் நம்ம குழந்தைக்கு பிளட் கொடுத்திருந்தா அப்புறம் நம்ம குழந்தையும் விரோதி ஆயிருக்கும்.
அடிப்பாவி, என்ன பொம்பளை இவ.
பாக்கியம்,
ஐயோ ஐயோ, நான் ஒண்ணுமே நினைக்கல.
நினப்புதான் பொழப்ப கிடக்கும்னு சொல்லுவாங்க. நீ குழந்தைய பாத்துக்கோ, நான் ஆஃபீஸ் போயிட்டு வந்துடுறேன்.
நீ எதுக்கு ஆஃபீஸ்க்கு வர நந்தினி?
என்னங்க புது டெண்டர் இன்னைக்கு வருதுல்ல, இதையும் நம்ம விட்டோம் அவ்வளவுதான். அந்த சக்தி அதையும் புடுங்கிடுவா.
நான் மேனேஜரா இருக்கும்போது சக்தி இல்ல, அந்த ஆதிபரா சக்தியே உள்ள வர முடியாது.
வாங்க ரகுபதி.
அந்த கான்ட்ராக்டை நம்ம எடுத்துட்டோம். மேடமும் சாரும் இந்த கான்ட்ராக்ட் மூலம் பல லட்சம் சம்பாதிக்க போறீங்க. அதை நான் விட்டுருவேனா?
Very good Raghupathi.
Sir சும்மா இல்ல சார். இந்த கான்ட்ராக்டை என்கிட்ட இருந்து புடுங்கிறதுக்காக அந்த சக்தி என்னென்ன வேலையெல்லாம் பண்ணான்னு தெரியுமா? என் வீடு தேடி வந்து என் ஒய்ஃபை பிரைன் வாஷ் பண்ணியிருக்கா. என் ஒய்ஃபோட உயிரை காப்பாத்தனவங்களே நீங்க. உங்களை விட்டு அவ பக்கம் சாய்வாளா? முடியாதுன்னு சொல்லிட்டா. எத்தனை போன் கால்னு பாருங்க சார்.
பாத்தீங்களா, நல்லவ மாதிரி நடிச்சு நம்மள அழிக்கிறதுக்கு என்னெல்லாம் அவ திட்டம் போடுறான்னு.
உண்மைதான் மேடம். அன்னைக்கு ஒரு மர்ம மனிதன் உங்க வீட்டுக்குள்ள வரும்போது அவன் கோட்டு பேக்கெட்ல சக்தியோட விசிட்டிங் கார்டு இருந்துன்னு சொன்னீங்கல்ல, அன்னைக்கே போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கணும். அதை நீங்க விட்டுட்டீங்க
கரெக்டு தான், நான் தான் முட்டாள்தனம் பண்ணிட்டேன். அவளை அன்னைக்கே உண்டு இல்லைன்னு பண்ணிருக்கணும்.
ம்
மேடம். அந்த கதை நமக்கு எதுக்கு? லட்ச லட்சமா பணம் கொட்டக்கூடிய ஒரு கான்ட்ராக்டை நான் லஞ்சம் கொடுத்து பிடிச்சிருக்கேன். பிசினஸை நான் பாத்துக்கிறேன். சக்தியை அடக்கி அட்ரஸ் இல்லாம பண்ணக்கூடிய வேலையை நீங்க பாருங்க. ஆனந்த் சார், நீங்க ஆபீஸ்க்கு டூ ஹவர்ஸ் கழிச்சு வந்தா போதும். நான் சைட்டுக்கு போய் வேலையை முடிச்சிட்டு வந்துடுறேன்.
ஆமாங்க, நீங்க கூட மரகதம் கூட கொஞ்ச நேரம் இருந்துட்டு போங்க. ரகுபதி, நீங்க கூட இங்க டிஃபன் சாப்பிட்டு போங்களேன்.
வேண்டாம் மேடம், நீங்க முதல்ல அந்த சக்தியை ஒண்ணுமில்லாம பண்ணுங்க. என்னையும் என் பொண்டாட்டியும் விலைக்கு வாங்க பாக்குற அந்த சக்தியை நீங்க செல்லா காசாக்கணும். அது வரைக்கும் என் முதலாளி வீட்டுல நான் கையை நினைக்க மாட்டேன். இது நான் கும்பிடுற மாரியம்மா மேல சத்தியம் மேடம். அவ பிசினஸ் விஷயத்துல நெருங்கவே முடியாது. நான் அவளை நெருங்கவும் விட மாட்டேன்.
நீங்க கவலைப்படாதீங்க, அதை நான் பாத்துக்கிறேன்.
நான் கிளம்புறேன் மேடம். சார், நீங்க நிதானமா வந்தா போதும்.
ம்
ரகுபதியா கொக்கா?
அது சொல்லு, உண்மையை சொல்லு.
வேண்டாமா, வேண்டாம் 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 மேடம், வேண்டாம் வேண்டாம் மேடம், வேண்டாம் வேண்டாம், அடிக்காதீங்க அடிக்காதீங்க மேடம்.
நானா நடிக்க சொன்ன? சொல்லுடா. இப்ப நீ உண்மையை சொல்லல, அடிச்சே கொன்னுடுவேன்.
சார் என்ன மன்னிச்சிருங்க சார், சார் மன்னிச்சிருங்க,
டேய் டேய் ஏய் ஏந்திரியா ஏந்திரியா.
உன்னை போய் நம்பணும் பாரு.
மன்னிச்சிருங்க மேடம்.
டேய், இன்னொரு தடவை நீ ஆபீஸ்க்குள்ள காலடி எடுத்து வச்ச உன்னை கொன்னே போடுவேன். போ.
நான் எதையும் மறக்க மாட்டேன். இந்த குடும்பத்துல இருக்கிறவங்க எனக்கு பண்ண துரோகத்தால என் நெஞ்ச அறுத்துக்கிட்டு இருக்கு. பாலும் முட்டையும் குடிக்கிற பாம்பு மாதிரி நானு, நல்ல பாம்பு மாதிரி பழி வாங்காம விடமாட்டேன். சக்தி என்னாலதான் அழிய போறா. எரியிற நெருப்புல எண்ணெயை ஊத்துற மாதிரி அதை ஊதி ஊதி பெருசாக்குறதான் என் வேலை. அதைத்தான் நான் இப்ப செய்ய போறேன். நீங்க பார்க்க போறீங்க. அந்த கடவுளே வந்து சொன்னாலும் சக்தியை நந்தினியை நான் ஒண்ணு சேர விட மாட்டேன். இந்த ரகுபதி சாதாரண ஆள் இல்லைன்னு போக போக நீங்க புரிஞ்சுப்பீங்க.
ஹலோ, நான் தான் சென்னையிலேருந்து செயின் ஜெயபால் பேசுகிறேன். சங்கிலி கருப்பு ரொம்ப டென்ஷன் ஆயிட்டான். போலீஸ் சலாடை போட்டு எங்களை தேடிட்டு இருக்கு. ஐயோ, இது விளையாட்டு இல்லை, ஜெயிலரோட குழந்தைய கடத்தி கொண்டு வந்து வச்சிருக்கோம். வியாபாரம் பேசணும், உடனே முடிக்க வேணாமா? உங்களோட ரொம்ப டார்ச்சரா இருக்குங்க. சீக்கிரமா மேட்டர் முடிங்க. நாங்க இந்த ஏரியா விட்டு சீக்கிரமா கிளம்பணும். போலீஸ் கிட்ட மாட்டினா எங்களை கைமா பண்ணிடுவாங்க.
யோ, இவன் யாருன்னு தெரியுதாயா?
தெரியலையே சார்.
யோ, இவன் நம்ம அக்யூஸ்டியா? ஜெயிலர் குழந்தைய கடத்தின செயின் ஜெயபாலியா?
சார் அவனை பிடிங்க சார், விட்டுறக்கூடாது சார்.
யோ வாயா, இவனையாவது பிடிப்போம்.
வாங்க சார், வாங்க சார்.
கிளாஸ் வச்சுட்டு வாயா, அக்கௌண்ட் எழுதிக்கப்பா. யோ ஓடுறாங்க, சீக்கிரம் போயா.
அப்படி நான் என்ன பிள்ளையாரப்பா பாவம் பண்ணினேன்? அந்த சின்ன குழந்தை, அதை கூட என்னால் காப்பாற்ற முடியலையே. தண்டனை அதிகமாயிடும் தெரிஞ்சும் உயிரை பணைய வச்சு தானே இந்த குழந்தையை காப்பாத்துறதுக்காக தப்பிச்சு வந்தேன். இன்னும் என்னால் கண்டுபிடிக்க முடியலையே. போதும்பா, நீ தான் ஒரு நல்ல வழியை காட்டு.
ஐயா பெரியவரே, என்னை போலீஸ் துரத்திட்டு வருது. என் உயிருக்கு ஆபத்து. நான் மறைஞ்சுக்கிறேங்க. தயவு செஞ்சு போலீஸ் வந்தா காட்டி கொடுத்துறாதீங்க. உங்களுக்கு புண்ணியமா போகுங்க. தயவு செஞ்சு சொல்லிடாதீங்க.
சபாபதிக்கிட்டே வா. யோ வாயா.
இவன் மாட்டிக்கிட்டான். என் வேண்டுதலுக்கு உடனே பலனை கொடுத்துட்டே என் குட்டி சக்தி கிடைச்சிருவா பிள்ளையாரப்பா.
பெரியவரே, போலீஸ் போயிட்டாங்கல்ல, ரொம்ப நன்றி பெரியவரே. உங்களை நான் மறக்க மாட்டேன். நான் கிளம்புறேன்.
தம்பி இருப்பா, ஏன் அவசரப்படுற? போலீஸ் கிட்ட இருந்து தப்பிச்சிட்ட, யாருக்கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்கேன்னு தெரியுமா? ராஸ்கல். ஏ யாரியா நீ? முடியா வைரம். குழந்தை சக்தியை காப்பாத்துறதுக்காக ஜெயில இருந்து தப்பிச்சு வந்த வைரம்டா.
நம்ம வைரம் குட்டி சக்தியை காப்பாத்திடுவானா?